அதிர்ச்சியை கொடுத்துருக்கு. ஆல்ரெடி இந்த பூமியில வாழ்ந்த டைனோசரஸ் கிட்டத்தட்ட பதினைந்து கிலோமீட்டர் விட்டம் கொண்ட இந்த விண்கல் வந்து ஒன்று தாக்கியது. அது எப்போ தாக்கியது அப்படின்னு, எப்போ அந்த கல் வந்து பூமியில விழுந்ததுன்னா பல கோடி ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி. அப்படின்னா கிட்டத்தட்ட சிக்ஸ்டி ஃபைவ் மில்லியன் இயர்ஸ் பேக்கில் அது ஒரு விண்கல் வந்து பூமியில தாக்கப்பட்டதுனால தான் கிட்டத்தட்ட செவன்டி பர்சன்ட் உயிரினங்கள் வந்து அழிக்கப்பட்டது, அழிந்தது. அதில் முக்கியமாக அழிக்கப்பட்டது வந்து டைனோசரஸ் எல்லாமே. ஒட்டுமொத்த ஜென்ரேஷனே, அந்த டைனோசரஸோட ஜென்ரேஷனே அழிக்கப்பட்டது இந்த விண்கல் வந்து விழுந்ததுனால. கிட்டத்தட்ட நூற்றி அறுபத்தஞ்சு மில்லியன் இயர்ஸ் வாழ்ந்த இந்த உயிரினம் கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு வருஷம் மில்லியன் இயர்ஸ் பேக்கில் தான் இது அழிக்கப்பட்டது. அப்பா ஃபர்ஸ்ட் ஸ்டோன் வந்து நம்ம பூமியை தாக்குனா ஒட்டுமொத்த பூமியும் அழியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ.